பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறப்போவது பிஜேபியா அல்லது காங்கிரஸான்னு நீங்க பிஜேபின்னு சொன்னீங்க. Why BJP? எப்படி நீங்க அதை ஆணித்தரமா சொல்றீங்க? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஒரு 60 வருஷமா இந்தியன் கவர்னன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி பியூரோக்ரஸி டேர்ன் ஹிப்போக்ரஸி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோதான்ப்பா, இந்தியானா அவ்வளோதான், இந்தியா வந்து இது மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இது இப்படி தான் போகும், இது இப்படி தான் இருக்கும், இதில் வேற ஒன்றும் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றும் கிடையாது. அதனால கவர்மெண்ட் அப்படின்னா அதை பாட்டு வர்றது, சில விஷயங்கள்லாம் பண்ணுறது, முடிச்சிடுறது. இப்படியே தான் வந்து கிட்டத்தட்ட வந்து 65 வருஷமா கவர்மெண்ட் போயிட்டு இருந்தோம் இல்லையா நமக்கு. அப்புறம் நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த அந்த மென்டாலிட்டி வந்துட்டோம். இது ஒன்றும் திருத்த முடியாதுப்பா, இந்தியா இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி தான் இருக்கும் அது அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து விட்டுட்டு அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் டெல்லியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த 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 பியூரோக்ரஸி எப்படி இருக்கு அப்படின்னு. இது இப்படி தான் நடக்கும், இதுக்கு மேலே ஒன்றும் திருத்த முடியாது அப்படின்னு. நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறோம்னா, யாராவது ஒருத்தர் வந்து இது கொஞ்சமாவது சேஞ்ச் பண்ண முடியாதா? சேஞ்ச் பண்ணுறதுக்கான அட்டம் பண்ணணும்ல, அப்போதானே சேஞ்ச் ஆகுமா இல்லையான்னு தெரியும். அட்டம்ப்டே பண்ணுறது இல்லை. காங்கிரஸ் சில நல்ல விஷயங்களை பண்ணலையா கேட்டீங்கன்னா பண்ணியிருக்காங்க. பட் இந்த நிலைமை வந்ததுக்கு அவங்க தான் காரணம். ஏன்னா பல விஷயங்கள் அவங்க பண்ணி இருக்கணும். அப்சல்யூட் மெஜாரிட்டியில் இருந்தவங்க, அவ்வளோ பாப்புலராக இருந்த பார்ட்டி நினைச்சிருந்தாங்க எவ்வளோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. ஒரு ஸ்டேஜ் வந்துடுது. இப்போ சில டிராஸ்டிக் மெஷர்ஸ்லாம் எடுக்கணும். அப்போ வந்து அது எடுக்கக்கூடிய ஒரு ஆளா மோடி எல்லாரும் பார்த்தாங்க. பிஜேபி அப்படிங்கிறது மோடி தான். அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ இந்த இந்த பீரியட் அவர் பவருக்கு வந்தோடனே ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்காரு, சில விஷயங்களை செஞ்சாகணும் அப்படின்ட்டு. அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப காலமாக நினைக்கிறது வந்து, India is as much as a super power as China. ஆனால் இன்டர்நேஷ்னலாகவும் சரி, பொதுவாக டெவலப்மெண்ட்லையும் சரி, மிலிட்ரிலையும் சரி, நம்ம சைனா வந்து ரொம்ப ரொம்ப கீழே இருக்கும். சைனாக்கு ஆல்மோஸ்ட் பயந்துட்டு இருக்கோம். நம்ம சைனா நினச்சா நம்ம எப்போ நம்ம நசிக்கலாங்கிற மாதிரி ஒரு பொசிஷன். அதை பற்றி நம்ம ஒரு கவலையே பண்ணல. அவனுக்கு வந்து விட்டு விட்டு கொடுத்துட்டு இருக்கோம் ஆக்சுவலி. ஆனால் அதுவாது பரவாயில்ல, குட்டி நாடு பாகிஸ்தான், ஒன்றுமே இல்லைங்க. அவன் நம்மளை பயமுறுத்திட்டே இருக்கான், அதையும் அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் பிளேஸில் வைக்கணும். நமக்கு அந்த பவர் வந்தாகும். இவ்வளோ பெரிய நாடாக நம்மளா இருந்துட்டு நம்மளால் பண்ண முடியல. அது காரணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பவருக்கு நம்மக்கிட்ட இருக்கிற மதிப்பு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு வரல. இந்தியாவில் வந்து India is developing nation. India இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்துல இப்போ இன்னும் கூட யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்தியா அப்படின்னா வந்து ஒரு பாமாட்டை கட்டுவாங்க, இது இப்படி தான்டா இந்தியா, இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவோட ஒரு இமேஜ் இது பண்ண நம்ம எப்படி ட்ரெஸ் நமக்கு ஒரு இது கொடுக்குறோம், அது மாதிரி நமக்கு ஒரு இமேஜ் அப்லிஃப்ட் வேணும்.
அது வந்து பல நாடுகள்லேருந்து நம்ம வரணும். இதை வந்து மோடி நல்லா புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் என்ன பண்ணாரு, வந்த உடனே இன்டர்நேஷ்னல் அரேனால இந்தியாவோட இமேஜ் இன்க்ரீஸ் ஆகும். India is not equal to Pakistan, அது ரொம்ப கேவலம். அந்த மாதிரி நம்மளை நினைக்கிறது இஸ் ரொம்ப கேவலம். India is equal to China, ஆனால் அது நமக்கு இது வரைக்கும் வரவே இல்லை. இதை கொண்டு வந்து ஆகும்டா, இதை நான் வந்து எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறார். அது எந்த அளவுக்கு அவர் வெற்றி பெற்றிருக்காருன்னு விட்டுருவேன், பட் அதோட இன்டென்ட் அவர்கிட்ட இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்பர் 1. நம்பர் 2, சில மெஷர்ஸ் தேவை. எல்லா கண்ட்ரீஸ்லையும் பண்ணியிருக்காங்க, நம்ம கண்ட்ரியில் மட்டும் பண்ணாமே பண்ணாமே இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆதார், ஒரு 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 ஐடென்டிட்டி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வேணும். ரெண்டாவது வந்து ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துக்கும் நிறைய கண்ட்ரீஸ்ல இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி வந்து ஒரு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதை போய் கிரிட்டிசைஸ் பண்ணுறதா பண்ணலாமா? தேவைதானே அது. ஏன்னா சாப்பாட வேணுமா வேணாம்னு யாரை கேட்க முடியுமா என்ன? அது மாதிரி தான் அது ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காரு. அது ஏன் வந்து இது வரைக்கும் காங்கிரஸ் கொண்டு வரல? எதுக்கானாலும் கொண்டு வரல. சொல்லுங்க, எதுக்காக இருக்குன்னு நான் யோசனை பண்ணி பார்க்குறேன். ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கும், இதெல்லாம் கொண்டாந்துக்காதீங்க, நம்ம ஊரில் பிஸ்னஸ் அப்படிங்கிறது நம்பர் 2 பிஸ்னஸ் கலந்தது தான், ஸோ அதை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது, ஜிஎஸ்டிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணாமல் இருந்தாங்க. பட் மோடி அதெல்லாம் கிடையாதுயா, இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வந்து நிச்சயமாக பண்ணி தான் ஆகணும், அதனால அதை பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம், பட் இதை பண்ணு, சரி எல்லாம் கரெக்டாக நடக்குமா, பர்ஃபெக்டாக நடக்குமா, அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயந்துட்டே இருந்தோம்னா நம்மளே கூட எதுவும் பண்ண முடியாது. நம்மளே வந்து குரூப்ல நம்ம செலெக்ஷன் டெசிஷன் எடுத்துக்கோல, பார்த்துருவோம்ப்பா என்ன இருக்குன்னு பார்க்கலாம், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோன்னா அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அதையும் அது மாதிரி அவர் செய்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து சரியான ஸ்டெப்ஸா சரியான மெஷர்ஸா அப்படின்னு நம்ம எப்படி திங்க் பண்ணுறது அப்படின்னா, ஒன்று செய்யும் போது அதுல அவங்களோட மோட்டிவ் என்ன, அவங்க அதில் பணம் எடுக்க பார்க்குறாங்களா? உதாரணத்துக்கு ஒன்று கேட்குறேன், டிமானிட்டைசேஷன் வந்து ஃபெயிலூர் அப்படின்னு சொல்றாங்களே, சரி இருக்கட்டும் அப்படியே வச்சுக்கோ. டிமானிட்டைசேஷனால பிஜேபிக்கு என்ன ஆதாயம் அப்படி யாரும் யோசனை பண்ண முடியாது. டிமானிட்டைசேஷன் பண்ணாரு இதாயிடுச்சு, டிமானிட்டைசேஷன் பண்ணாரு அதாயிடுச்சு, எதுக்காக பண்ணாரு? ஏதோ ஒரு நோக்கம், அந்த நோக்கம் நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். இதுதான் நோக்கம் அப்படின்னு நினைச்சு அவர் பண்ணாரு. அந்த நோக்கத்துல ஏதாவது பகிர்ந்து இருக்கா? ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு அந்த டிமானிட்டைசேஷன் டைம்ல ஒருத்தர் வந்து ஒரு மெசேஜ் காமிச்சார், இங்கே தான் வந்திருக்கு. அவர் ஒரு மாற்று மதத்தவர். அவர் வந்து என்கிட்ட வந்துட்டு, சார் இது பார்த்தீங்களா வந்து பிஜேபி கல்கட்டாவில் வந்து பேங்க்ல போய் 30 லட்சம் கட்டிருக்காங்க சார், டிமானிட்டைசேஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி பண்ணியிருக்காங்க சார், பேங்க்ல மட்டும் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்க பண்ணியிருக்காங்க.
நான் சொன்னேன், இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி கட்டினா என்ன, பின்னாடி கட்டினா என்ன? பேங்க்ல தானே கொண்டு கட்டுறாரு. நீங்க கேட்க வேண்டியது, டிமானிட்டைசேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி பிஜேபி இவ்வளோ பணத்தையும் கொண்டு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கா? அப்படிதான் ப்ரூஃப் இருக்கா உங்கள்கிட்ட? கொண்டு பேங்க்ல கட்டுச்சு அப்படிங்கிற ப்ரூஃப் ஏன் கொடுக்குறீங்க? அது என்ன என்ன இருக்கு? அப்புறமா அவர் யோசனை பண்ணார், ஆமா இல்லை, ஆமா அது என்ன தப்பு அப்படின்ட்டு. ஆனால் இப்படிதான் வந்து அவங்க மெசேஜ் வந்திருக்கு, இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு காமிச்சாரு என்கிட்ட. நான் அப்படிதான் அதை பார்க்குறேன். என்னையா மோட்டிவ் இருக்கு? இது தப்பா போனா பேர் கெட்டு போயிடும் தெரியும்ல அவருக்கு. டிமானிட்டைசேஷன் தப்பா போச்சுன்னா பேர் கெட்டு போயிடும் மோடிக்கு தெரியாதா? தெரியும். ஜிஎஸ்டி தப்பா போச்சுன்னா பேர் கெட்டு போயிடும் தெரியாதா? தெரியும். ஆதார் நிச்சயமா தெரியும். பின்ன ஏன் செய்யறாரு? அவர் பாட்டுக்கு சும்மாவே இருந்துட்டு போனாலே அடுத்த டைம் வந்துடலாமே. அப்போ அதுக்காக தான் அப்புறமா இவங்களுக்கே அந்த ரியலைசேஷன் வந்தது. இந்த கிரிட்டிசைஸ் பண்றவங்களுக்கு ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சாங்க, சார் இவர் இதுக்காக பண்றாரு, அவர் அதுக்காக பண்றாரு, அதெல்லாம் சப்ஸ்டன்ஸே இல்லை. ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஊழல், கரப்ஷன். நம்ம வந்து கரப்ஷன், காங்கிரஸ் வந்து கரப்ஷன் அப்படிங்கிறது இந்த இதுவுமே ஒழிக்கவே முடியாது. அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டாந்தாங்க. இவங்க இதுல வந்து கரப்ஷன் இல்லை. பட் இப்போ இதுக்கு வந்து ரஃபேல் ஒன்று சொல்றாங்க. இப்போ இந்த ரஃபேல் டீலில் வந்து கரப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நானும் கூட அதை வந்து ரொம்ப டீப்பாக படித்தேன். அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, என்னமோ சரியா ஹேண்டில் பண்ணல பிஜேபி. அதை பற்றி வேணா அப்புறம் சொல்றேன். பட் அதை தவிர அதை டிஸ்கவுண்ட் பண்ணுவோமே, அதுக்காக பெனிஃபிட் ஆஃப் டவுட் வந்து பிஜேபி கொடுக்கறத வச்சுக்கோங்க. வேற என்ன அவங்கள்ட்ட நம்ம குறை கண்டுபிடிச்சோம்? ஆதார் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? ஆதார் வந்து வேணும். அதை வந்து இவ்வளோ பெரிய கண்ட்ரியில் இவ்வளோ வருஷம் கழிச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஈஸியாக கிடையாது. ஜிஎஸ்டி வேண்டாமா? நிச்சயமாக வேணும். இதை தவிர வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் வேணும் நம்ம இதில், நம்ம கண்ட்ரிக்கு. அதை வந்து கொண்டாந்துருக்காரு. இப்படி சில ஸ்ட்ராங் விஷயங்கள் செஞ்சிருக்காரு அவரு. இந்த எல்லா விஷயங்களுமே செய்ய முடியாத விஷயங்கள் அப்படின்னு காங்கிரஸ் நினைச்சது, செய்யணும், அது தேவை அப்படின்னு காங்கிரஸுக்கும் தெரியும். ஏன்னா அதுதான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஏதோ ஒரு ப்ரெஷர்னால அது வந்து அது செய்யலை. ஆனா மோடி என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் தேவைப்பா, தப்போ அதாவது சீக்கிரம் முடிக்க முடியுமோ, அதுல ஏதாவது பிரச்சனைகள் வருமோ, அதெல்லாம் பத்தி கவலை இல்லை, இது வேணும், அதனால இதை செய் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்காருல. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், பிஜேபி வந்து மறுபடியும் வரும். இப்போ நான் எப்படி திங்க் பண்றேனோ அதே மாதிரி தான் எல்லாருமே திங்க் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எக்ஸப்ட் அஃப்கோர்ஸ் தமிழ்நாடு, அதை பத்தி நம்ம அப்புறம் கவர் பண்ணுவோம். பட் பாக்கி எல்லா இடத்துலையுமே நான் என்ன நினைக்கிறேன்னா, சரிப்பா இவர் ஏதோ சிலது பண்ணாரு, அதுல ஒன்று ரெண்டு தப்பா போச்சு, பட் பண்ணாரு, அவரால் மட்டும் தான் பண்ண முடியுது, அந்த மாதிரியான ஒரு தைரியம் அவருக்கு இருக்கு. அதனால நாளைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் அவர் தான் பண்ணுவாரு அப்படிங்கிறத யோசனை பண்ணி மக்கள் அதுக்காக அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த இதில் பிஜேபி வின் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
சரி சார், அப்போ பிஜேபியில் என்ன குறைகளே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டு தான், குறைகள்லாம் இல்லாமலாம் இல்லை, கணிசமான அளவுக்கு குறைகள் இருக்கு. டு பிகின் வித் இந்த ரஃபேலே எடுத்துக்கோங்க. எனக்கு ஒன்று புரியவே இல்லை. ரஃபேல் ஆரம்பிச்ச போது இவங்க இதை சொன்னாங்க, ரஃபேல்ங்கிறது என்ன? ஆஃப்டர் ஆல் ரஃபேல்ங்கிறது ஒரு ஃபைட்டர் பிளேனு. காங்கிரஸே வந்து அதுக்கு ஆர்டர் கொடுத்தது தான். அதான் அந்த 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 பர்டிகுலர் சப்ளையரை சூஸ் பண்ணுறது ஏதோ ஊழலாம் கிடையாது, ஏன்னா அது காங்கிரஸே பண்ணது தான். பட் அவங்க ஒரு பர்டிகுலர் ஸ்பெசிஃபிகேஷனில் இந்த மாதிரி பிளேன் வேணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணாது, ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு வந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி பிளேன் இனிமேல் வாங்கி பிரயோஜனம் பத்தாது, இதை விட நிறையா ஸ்பெக்ஸ் அதில் வேணும், நல்ல எஃபிஷியன்சி இருக்கணும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு 120 ஃப்ளைட் பிளேன் வாங்கினாலும் அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால நாங்கள் வந்து இதோட பெட்டர் ஃபீச்சர்ஸை, ரொம்ப அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் வச்சு, ஆனால் அதே சப்ளையர்ட்ட தான் நாங்கள் வாங்க போகிறோம். அது என்னென்ன ஃபீச்சர்ஸ், என்னென்ன வந்து புது புது இது அதில் இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம் அப்படின்னா அதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாது எதிரிகளுக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயே வந்து பிளேன் எடுத்து போயிடலாம். அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ண முடியுமா? அங்கிருந்து மேலே வந்து அங்கே அடிக்க முடியுமா? இப்போ பிளேன் இங்கிருந்து இந்தியாவிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அங்கே போகணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரேடாரில் தெரிஞ்சிடும். அவங்க வந்து அதை கவுண்டர் எடுக்க முடியும். பட் இந்த நீர்மூழ்கி கப்பல்லையே போயிட்டு அங்கிருந்து போயிட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஏதோ ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேன் நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று கண்டுபிடிப்பாங்க அவங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான், தெரிஞ்சு சொல்லலை நான். அந்த மாதிரி என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதானா எனக்கு அப்பவே தப்பா இதாக பட்டுச்சு. நம்மள மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வேறு என்ன பண்ண முடியும்? ஒரு டிக்டேட்டர்ஷிப்பாக இருந்தால் அதெல்லாம் பண்ணலாம், சைனா பண்ணலாம், பாகிஸ்தான் கூட பண்ணலாம். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. We have adopted democracy. இப்போ பிஜேபி கவர்மெண்ட் போயிடுது, அதுக்கப்புறமா வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு ஏதாவது இருக்கான்னு இப்போவே கேட்குறாங்க. ஸோ நாளைக்கு வந்து அவங்க சொல்லாமல் போயிட போகிறாங்க. அதனால தான் நான் கூட ஒரு போஸ்ட்டில் எழுதுனேன், நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா it's almost equal to இது, என்னப்பா இதெல்லாம் இருக்குது, இதான் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி எல்லாம் சீனாக்கு பாகிஸ்தானுக்கு சொல்கிற மாதிரி தான் அது. அதுக்கான அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கும்போது இது நீ சொல்ல மாட்டேன்னு சொல்கிறது, அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லி உனக்கு என்ன ஆக போகிறது, இதால உனக்கு கெட்ட பேர் தான் மிச்சம் அப்படி ஆரம்பத்திலே நான் எழுதுனேன். என்னாச்சு, அதே மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் ஆகி என்னெல்லாம் முடிஞ்சு கடைசியில் எல்லாம் என்ன இருக்குன்னு இப்போ எல்லாத்தையும் வெளியில் சொல்கிறாங்க. இதையும் ஆரம்பத்தில் அவங்க சொல்லலை. அதனால தான் நிறைய பேருக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க, அதுக்கான விடை இன்னும் கிடைக்கல. பட் அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவங்களுக்கு கொடுத்து தான் நான் அதை சொல்கிறேன் நான். பட் அந்த பொறுத்த மட்டும் அவங்க இன்னும் சரியான விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிறது என்னோட இது. டிமானடைசேஷன் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால வந்து திடீர் இந்த 1000 rupees 500 rupees stop பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், மோடி எப்போ பதவி ஏற்றாரோ அது ரொம்ப டஃப் டைம். அது இன்டர்நேஷ்னலாக வந்து ஃபினான்ஷியல் டிப்ரெஷன் இருந்தது, நமக்கும் இருந்தது, இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்து ரொம்ப இதாக இருந்தது, அஃபெக்ட் ஆயிருந்தது. அந்த நேரத்தில் போய் அது பண்ணி என்னாச்சு, கொஞ்சம் நம்மளோட ஜிடிபி அஃபெக்ட் ஆச்சு, நம்மளோட இண்டஸ்ட்ரியல் க்ரோத் அஃபெக்ட் ஆச்சு. இதெல்லாம் வந்து இது இந்த அளவுக்கு அந்த ப்ரைஸை பே பண்ணி அதை அந்த நேரத்தில் பண்ணியிருக்கணுமா? அவசியம் இல்லை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் டேர்மில், அவரோட ஃபர்ஸ்ட் டேர்மில் என்னெல்லாம் க்ரோத் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கணும். என்ன வேணா அது எதை வேணாலும் இருந்துட்டு போகணும். வந்து என்னெல்லாம் ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரிஸ் ஆரம்பிக்குமோ அதை பண்ணுறதுக்கான ஏற்பாடு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பெருக்கிறதுக்கான ஏற்பாடு, இதையெல்லாம் தான் வந்து ஃபர்ஸ்ட் டேர்மில் அவர் பண்ணியிருக்கணும். அவருக்கு செகண்ட் டைம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும்போது இதை முதல்ல பண்ணிட்டு ஒரு டெவலப்மெண்ட் காமிச்ச பிறகு அதுக்கப்புறமா அந்த மாதிரியான மெஷர்ஸ்லாம் அவர் போயிருக்கணும். அவர் எதனால இதை பண்ணாரு அப்படின்னு எனக்கு புரியல. அதனால கொஞ்சம் பாதகம் வந்ததான் செய்யுது. நான் திரும்பி மறுபடியும் சொல்றேன், அவரோட நோக்கம் சரி, ஆனா அதால கான்சிக்வன்சஸ் வந்து அவ்வளோ சரி இல்லை. அது ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா வந்து அதை இந்த டேர்மில் எடுத்துருக்க கூடாது அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது வந்து காவேரி இஷ்யூல வந்து வேணும்ட்டே பண்ணாங்க. பட் அது எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பண்ணியிருப்பாங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், காங்கிரஸ் இருந்துச்சுன்னா நமக்கு இது இனிமே கூட நமக்கு காவிரி வராது. ஏன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்து நமக்கு அது வரக்கூடாதுங்கிறது அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க. இப்போவாது அட்லீஸ்ட் வந்திருக்கு. பட் அதுலேயும் டிலே பண்ணாங்க பிஜேபி. காங்கிரஸ் பண்ண தப்பே தான் அவங்களும் பண்ணாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்டால் பண்ண பார்த்தாங்க. கடைசியில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன பிறகு தான் பண்ணாங்க. அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் பண்ண பிறகாவது பண்ணாங்க. அது கூட காங்கிரஸ் தான் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இப்படி குறைகள் இருக்க தான் செய்யுது. பட் நான் வந்து நிறைகளையும் சொன்னேன், குறைகளையும் சொன்னேன். கம்பேர் பண்ணும்போது காங்கிரஸ் வந்து சில விஷயங்களை செய்யவே செய்யாது, அந்த விஷயங்கள்லாம் வந்து பிஜேபி செய்யுது. சில குறைகளும் இருக்கு, சில டவுட்ஸும் இருக்கு. ஆனால் அந்த டவுட்ஸ், அந்த டவுட் அளவில் இந்த அளவில் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பிஜேபி வந்து சில விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. டிமானடைசேஷன், ஜிஎஸ்டி, ஆதார், இப்படி பல இனிஷியேட்டிவ்ஸ் ஆரம்பிச்சிருக்குல்ல. இதுக்கான பெனிஃபிட்லாம் வரணும் இல்லையா? அந்த பெனிஃபிட் வந்து நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல வரும். அப்போ வந்து அந்த கவர்மெண்ட் இருக்கட்டும், அதோட தைரியத்தில் அவங்க வேற சில விஷயங்கள்லாம் பண்ணலாம். பட் அடுத்த 5 இயர்ஸ்லையும் அவங்க நம்ம அந்த பெனிஃபிட்ஸ் என்ன நம்ம காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்போ ரிட்டாலியேட் பண்ணுறதுல மீனிங் இருக்கு. 5 வருஷத்துல நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் இன்னொரு 5 இயர்ஸ் கொடுக்கணும். அவர் பண்ண அந்த மெஷர்ஸ்க்கெலாம் வந்து என்ன பெனிஃபிட் நமக்கு தெரியும். அப்படி இல்லை அதுக்குள்ள வந்து இந்த ஊழல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற டெஃபினட் ஆன்சர் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம டிசிஷன் எடுக்கலாம். பட் இந்த 5 டேர்ம்ஸுக்கு அவரை கொடுக்கலாம். ஷார்ட் ஆன்சர், பிஜேபியோட குறைகள் இருக்கு, ஆனால் இன் ஸ்பைட் ஆஃப் that BJP இந்த தடவை சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.